மாநாடு டெஃபினட்டா மிகப்பெரிய வெற்றியாக நடத்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்து.
Rajinikanth அவர்கள்கிட்ட தளபதியோட மதுரை மாநாடு குறித்து கேட்டதுக்கு மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது, வாழ்த்துக்கள். அண்ட் அவர் பேசினது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி பதில் கொடுக்காம போயிட்டாரு. அண்டு கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட தளபதியோட மாநாடு ஸ்பீச் குறித்து கேட்டதுக்கு ஓரளவுக்கு மெச்சூர்டான ஒரு ஆன்சர் கொடுத்திருக்காரு. அதாவது சினிமாவில் மார்க்கெட் போனதும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல, உச்சத்தில் இருக்கும்போதே படைபலத்தோட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னது உங்களை அட்டாக் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு என்னோட பெயரை குறிப்பிட்டு சொன்னாரா, ஸோ முகவரியே இல்லாத ஒரு லெட்டருக்கு எப்படி பதில் கொடுக்கறது, ஸோ இதுல நான் கருத்து சொல்ல விரும்பல, அவர் எனக்கு தம்பி மாதிரி, நீங்களா எதுவும் கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்டு நேற்று தளபதியோட மதுரை மாநாடு ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா சகட்டுக்கு எல்லாருக்குமே அடிதான். பாஜக, ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, தென் ரஜினி அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஓப்பனாக அட்டாக் பண்ணியிருந்தாரு. அதாவது அவரே வரல, இவர் அரசியலுக்கு வர போறாரா அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணது ரஜினி அவர்களை தான். பட் ரஜினி அண்டு கமல் அவர்களை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் தளபதி பேசல. ரஜினி அவர்களே அரசியலுக்கு வரல, தளபதியா வரப்போறாருன்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வந்தது உண்மை. ஸோ அந்த விமர்சனத்துக்கான பதிலை தான் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி மார்க்கெட் இல்லாததால வரல அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்களை நேரடியாக குறிப்பிடலை, நான் உச்சத்தில் இருக்கும்போதே வந்திருக்கன்றது தான் அவரோட பாயிண்ட். பட் ஸ்டில் தன்னை சொன்னதா கமல் அவர்கள் இதை தாராளமாக எடுத்திருக்கலாம். பட் இருந்தாலுமே மெச்சூர்டா என்னோட தம்பி vijay, ஸோ நீங்களா ஒன்றும் கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு மெச்சூர்டா சொல்லிட்டு போயிட்டாரு. பரவாயில்ல, டிஎம்கேல போயிட்டு சேர்ந்தா கூட கமல் அவர்கள் இந்த விஷயத்துல கரெக்டா இருக்காரு. ஏன்னா சில நண்டு சிண்டுகளே திமுகவில் சின்ன சின்ன பதவி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தளபதியை அப்படியே மாத்தி பேசுறாங்க. சரத்குமார், திவ்யா சத்யராஜ், போஸ் வெங்கட், இந்த மாதிரி அதுக்கு எக்ஸாம்பிளா நிறைய பேரை சொல்லிட்டே போகலாம். பட் கமல்ஹாசன் அவர்களுக்கு திமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராகவே ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தளபதிக்கு அகைன்ஸ்டா பேசுவாரோன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, மற்றவர்கள் மாதிரி இல்லை. இந்த ஒரு ரெஸ்பெக்ட் இதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூ ஆகுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும், அதுதான் முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.